டேய் தம்பி, பொறுமையாடா, இங்க நிறைய இருக்கு சரியா?
ஓ தெரியும்டா. இந்த மாதிரி சாப்பிட்டாதான் வயிறு நிறையுது.
அப்படியா? இதுக்கு தாண்டா பெரியவங்க சொன்னா கேட்கணுங்கிறது.
சரி, இதை சாப்பிடுவோம். என்ன ஆப்பிள் வேணும்டாண்ணா?
ஆஹா, ஓ, அப்ப நட்டாஷா இதுக்காக தான் உன்னை வேண்டான்னு சொன்னாலா? சுத்தம். டேய் தம்பி, நான் சும்மா தான்டா சொன்னேன், அழாதடா.
நான் தான்ப்பா வந்துட்டு இருக்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
டீக்கி டீக்கி, நீ தான் எனக்கு உதவி பண்ணணும்.
ஏ, உனக்கு உதவி செய்யறதுக்கு நான் உயிரோட இருக்கேன்டா, என்னை விட்டுடுறா.
உதவி பண்ணு.
ஓஹோ, அப்படின்னா என்னோட உதவி உனக்கு தேவைப்படுதா? அதுவும் உன்னை ஜென்டில்மேன் ஆக்குறதுக்கு.
ஆமா ப்ளீஸ்.
ஓகே, இத நான் ஏத்துக்கிறேன். நீ ஒரு ஜென்டில்மேன் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கியா?
ஓ ஏ
இங்க பாரு, உண்மையான ஜென்டில்மேனா நீ ஆகணும்னா முக்கியமான விஷயம் அது என்னன்னா இந்த ஃபோர்ஷர். எக்காரணத்தை கொண்டு இதை நீ மறக்கவே கூடாது. ஏன்னா இதுதான் எல்லாத்தை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம எப்பயுமே இந்த மாதிரி அதை தொடாத, இந்த மாதிரிலாம் நீ நடந்துக்க கூடாது. ஆனா நான் சொன்ன மாதிரி நீ நடந்துக்கிட்டனா இது எல்லாமே உனக்கு தான். ஆனா அதுக்கு நான் சொன்னது கவனிக்கணும். இல்லைன்னா உனக்கு ஒண்ணுமே கிடைக்காது.
ஹே டப்ளூ, சாப்பிட்றியா? சூப்பரா இருக்குடா தம்பி.
எனக்கும் ஒண்ணு கொடுடா அண்ணா. ஓ
ஓ, என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? எது சின்னலு, எழுந்துரு. ஓகே, ரைட்டு விடு. இப்ப நீ நான் சொல்ற மாதிரி ஜென்டில்மேன் மாதிரி நிக்கிறது எப்படின்னு சொல்ற. அதை பார்க்காத, நேரா நில்லு, கைய கீழே போடு, தலையை தூக்கிட்டு நில்லு.
ஸ்டைல. ஓ ஓ ஓ ஓ
ரைட். அப்புறம் உன்னை நான் இப்ப நகர சொன்னா என்ன? சரியா நில்லு. அதிகமாட்டோம்னா எதுவுமே வேலைக்காகாது. அசையாம நில்லு. இல்ல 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 இல்ல, முதல்ல இருந்து அருவி நிமித்தி நில்லு.
டேய் கொஞ்சமாவது பிரேக் விடுடா.
ஜென்டில்மேன் ட்ரைனிங் லெசன் டூ. ஒரு ஜென்டில்மேன் மாதிரி எப்படி நடக்கணும்? ஒரு உண்மையான ஜென்டில்மேன்னா அந்த கயிறுல ஆடாம நடக்கணும்.
என்னால அது முடியாதுடா டிக்கி, எனக்கு ஹைட்னா பயம்.
டப்ளூ, நான் என்ன கையில வச்சிருக்கேன்னு பாரு. அந்த கயிறு மேல அந்த பக்கம் மட்டும் கடந்து போனேன்னா நீ சாப்பிடறதுக்கு ஒரு ஆப்பிள் கொடுப்ப.
டேய் தம்பி, நீ எது செஞ்சாலும் கவனமா செய்டா.
ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆப்பிள், சரி ஆப்பிளுக்காக இதை பண்றேன்.
அ
டே அண்ணா, வந்து ஹெல்ப் பண்ணுடா.
ஓ ம் எழுந்துரு.
டீக்கி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
சொல்றேன் மிஸ்டர் ஜென்டில்மேன், நீ இப்படி கொரட்டை விடுறது கூடாது, அது ரொம்ப தப்பு. அதனால திரும்ப பண்ணு.
ஏன்டா என்ன போட்டு ஓட்டி வதைக்கிற?
நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு. அட என்னடா, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு. இன்னமும் கோட்டா முழுசு ஆகலையே. இந்த வாட்டி மட்டும் கோட்டாவை முழுசா முடிக்காம போனா நம்ம வேலையை கிழிச்சு விட்டுருவானே அந்த ஆளு. என்னுடைய வேலைக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆக்ஷன்.
ரொம்ப நல்லா இருக்கு.
டே அண்ணா, மனசாட்சியே இல்லாம சாப்பிட்றடா, உனக்கு வயிறு வலிக்கும். ஒரு ஜென்டில்மேன் சாப்பிட்றாருந்தா இப்படி பொறுமையாக தான் சாப்பிடணும்.
டப்ளு, வாயை பெருசா பொளந்து சாப்பிடுற.
ஆனா நான் பிறந்ததே இந்த மாதிரி தானடா.
ஒரு ஜென்டில்மேனா இருக்கணும்னா அதுக்கு சில விஷயங்கள் பண்ணணும். திரும்ப சாப்பிடு, ஆனா நீ கொஞ்சமா சாப்பிடணும்.
சரிடா.
லாகர் விக்கு திரும்ப வேலையை ஆரம்பிச்சிட்டான்.
லாகர் வீக்.
வாடா தம்பி.
ஏய், ஆ அவ்வளவு வேகமா ஓடாத, சொல்றதை கேளு.
அப்போ சரிடா, தவி தவி போறேன்.
இன்னும் கொஞ்சம் மரங்கள் மட்டும் வெட்டினாலே போதும், நம்ம வீட்டுக்கு போய் காலை நீட்டி நிம்மதியா தூங்கலாம்.
லாகர் விக்,
ஏன் திமிரு பிடிச்சவங்களா?
லாகர் விக், அத கீழே போடு.
நான் வந்துட்டேன், கிட்டத்தட்ட வந்துட்டேன். என்னை தூக்கி விடுடா.
எல்லாம் என் தலை எழுத்து. இவன் கூட நாமளே தனியா மோதணும் போல. சரிடா விக்கு, வா பார்க்கலாம்.
அடே குண்டு கரடி.
ஐயோ
ஐயோ, மூச்சு அடிக்காதடா டேய். விட்றா என்ன.
இதை நான் பார்க்க மாட்டேன், இது ரொம்ப வயலன்ஸா இருக்கு.
நான் சொல்றத கவனமா கேளு விக். மரத்தை வெட்டினா உனக்கு இதான் கதி.
மரத்தை வெட்டி கூறு போட்டா உனக்கு இதான்டா நிலைமை.
இந்த மாதிரி பண்ணதுக்காக நான் உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன்டா. இப்ப பாருங்கடா, தடி இருக்கலாம். எங்க டாட்டா காமிச்சுக்கிட்டே அப்படியே இங்கிருந்து ஓடுது.
ஓடுறா தம்பி,
தப்பிக்க பாக்குறீங்களாடா? வாங்கடா. அடே தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறீங்களாடா?
வேகமா வாடா தம்பி.
இல்லடா, நான் இப்படிதான் வருவேன். ஏன்னா நான் ஒரு ஜென்டில்மேன்.
அத விட்டு கடாசுரா, சொல்றத கேளு, வேகமா வாடா வாடா.
கொஞ்சம் இருடா. இந்த மாதிரி வில்லத்தனமான லாகர்விக்க பார்த்து ஒரு ஜென்டில்மேன் பயப்பட மாட்டான். ஓ ஓ லாகர்விக்,
ஏய் டப்ளு, எதுவும் பண்ணாதடா.
என்ன இவன் பார்க்க வினோதமா இருக்கான்?
லாகர்விக், நான் ஒரு ஜென்டில்மேனுங்கிறதுனால வாடா சண்டை போடலாம். மறந்து போயிட்டேனே. வாடா.
ஆ, இந்த திமிர் பிடிச்ச கரடி நம்ம கூட சண்டை போட வருதா? ஹே, நாம யாருன்னு குறைச்சி கடை போட்டிருக்கான் போல. சரி விடு, இப்போ இந்த வேலையை நாம ஆரம்பிச்சிருவோமா? ஓ, உன் திறமையை காட்டுறா. ஓ, நீ என்ன பண்ணாலும் உன்னால என்னைய தோக்கடிக்க முடியாது.
நிறுத்துடா, இது சீட்டிங். ஒரு ஜென்டில்மேன் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம்.
பரவாயில்லையே, நீ ரொம்ப நல்லாவே சண்டை போறடா குண்டு கரடி. என் தொப்பி. என்னடா இவன் சண்டை போறேன்னு பேண்ட்டை குத்து விட்டுட்டான்.
நீ தானடா எனக்கு இதை கத்து கொடுத்த.
அடே தடிமாடு, நீ அப்படி வரியாடா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆமா,
இது எப்படி இருக்கு? நீ தோத்து போயிட்ட பத்தியா?
நான் நான் சரணடைஞ்சிடுறேன், நீ தான்ப்பா ஜெயிச்ச.
ஜென்டில்மேன் தாண்டா எப்பவுமே ஜெயிப்போம்.
ஓ
என் கண்ணு,
ஹொய்யா.
இது சீட்டிங்.
ஏய் தம்பி, உனக்கு பின்னாடி பாருடா.
இப்போ என்னடா சொல்ற டபுளு, உன் கதை இதோட முடிஞ்சுதுடா.
இல்ல.
ஜென்டில்மேன்லாம் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கல்ல?
டேய் தம்பி, அசத்திட்ட போடா.
ஒரு உண்மையான ஜென்டில்மேன் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கடா அண்ணா. இந்த மாதிரி இருந்தா நட்டாஷாவுக்கு பிடிக்காதுடா.
அதை விடுடா தம்பி, நீ லாகர் வைக்க தோக்கடிச்சிட்ட அப்படின்னா நீ தானே பெரிய ஜென்டில்மேனு.
ஓ நிஜமாவாடா?
ஆமா தம்பி.
டேய் அண்ணா, ஒரு ஆம்பளைன்னா இப்ப என்னடா பண்ணுவான்?
அது எனக்கு தெரியுமே.
என்னடா நான் இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கேன்? அடே திமிரு பிடிச்சவங்களா, இதுவும் உங்க வேலை தானடா. ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? எந்த ஒரு ஜென்டில்மேனும் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான்டா. அடே கரடிகளா, ஒழுங்கா என்னைய அவுத்து விடுங்கடா.